ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பதிமூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பதிமூணாவது கொஷின் பாருங்கள். முக்கோணம் எல்எம்என்னு சொல்கிறாங்க. இல் ஆக ஆனது ஓவரை நீடிக்கப்பட்டுள்ளது. அப்போது எல்எம்என், இது எல்லு, இது எம்மு, இது என்னு, இது ஓவரை நீடிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதனால இது ஓன்னு குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எம்எல்என் நடுவில் என்ன இருக்குது? எல். அப்போ எல்லோட மதிப்பு பார்த்திங்கன்னா நூறு கழித்தல் எக்ஸு. அதுக்கப்புறம் பாருங்கள், எல்எம்என், எம் இது சென்டரில் இருக்குதுங்களா, அப்போ எம்மோட மதிப்பு பார்த்திங்கன்னா ரெண்டு எக்ஸு. மற்றும் எல்என்ஓ பாருங்கள், எல்என்ஓ வந்து ஆறு எக்ஸ்னால் இது வெளிக்கோணம்னு அர்த்தம். அப்போது இது ஆறு எக்ஸ் கழித்தல் அஞ்சு. அப்போ எக்ஸின் மதிப்பு, அப்போ வெளிக்கோணம் கொடுத்துக்கிறாங்க, இதுக்கு உள்ளெதிர் இரு கோணங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணி அப்படியே எழுதணும். அப்போ பாருங்கள், கோணம் எல் is equal to பத்து கழித்தல் எக்ஸு மற்றும் கோணம் எம் is equal to ரெண்டு எக்ஸு. அதுக்கப்புறம் வெளிக்கோணம் பார்த்திங்கன்னா வெளி கோணம் வந்து எல்எம்என்னு. அப்போது எல்என்ஓ is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஆறு எக்ஸ் கழித்தல் அஞ்சு. அப்போது வெளிக்கோணம் ஃபார்முலா, வெளிக்கோணம் வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல் கோணங்களின் கூடுதல். அப்போ வெளிக்கோணம் என்னது? L N O is equal to இரு கோணங்கள் எல் கூட்டல் எம். அப்போ இது என்னது? ஆறு எக்ஸ் கழித்தல் அஞ்சு is equal to L என்னது? நூறு கழித்தல் எக்ஸு. இது எவ்வளோ? எம் வந்து கூட்டல் ரெண்டு எக்ஸு. அப்போது ரெண்டு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா ஒரு எக்ஸு. அப்போது ஆறு எக்ஸ் கழித்தல் அஞ்சு is equal to நூறு, ரெண்டு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா எக்ஸு, அப்போ கூட்டல் எக்ஸுன்னு வரும். அப்போ நம்பர் ஒரு சைடும் எக்ஸு ஒரு சைடும் நம்ம பண்ணிடலாம். இங்கே எக்ஸு கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். இந்த கழித்தல் அஞ்சு இங்கே இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டலாக மாறிடும். அப்போ பாருங்கள், ஆறு எக்ஸ் கழித்தல் எக்ஸ் is equal to நூறு கூட்டல் அஞ்சு. அப்போ ஆறு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா அஞ்சு எக்ஸ் is equal to நூறு அஞ்சு கூட்டிங்கன்னா நூற்றி அஞ்சு. அப்போ அஞ்சு பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா. அப்போ எக்ஸ் is equal to நூற்றி அஞ்சு வகுத்தல் அஞ்சு. அப்போ ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ஓர் அஞ்சு அஞ்சு இருபத்தொன்று. அப்போ எக்ஸ் is equal to இருபத்தி ஓரு டிகிரி. அப்போ எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் பதிமூணாவதுக்கு.